பாலியல் பிரச்சனைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வயக்ரா என்ற மருந்து கொண்டு வரப்பட்டது முதன் முதலாக அமெரிக்காவில். இந்தியாவுக்கு அது ரெண்டாயிரத்தில் வந்தது. கிட்டத்தட்ட மருத்துவ உலகையே புரட்டி போட்ட ஒரு மருந்து அது. ஏன்னா ஒரு மாத்திரையை எடுத்துக்கொண்டு ஆண்மை குறைவை போக்கி தாம்பத்திய உறவு செய்ய கொள்ள முடியும் என்பது ஒரு அற்புதமான விஷயம். அதுக்கப்புறம் ஆராய்ச்சிகளில் சில்டனஃபில் சிட்ரேட்ன்றது வயக்ரா, அதுக்கப்புறம் தடலஃபில், வார்டனஃபில், அவனஃபில், உடனஃபில் இப்படி நிறைய மருந்துகள் வந்துச்சு. இந்தியாவில் ரொம்ப காமனாக கிடைக்கிறது தடலஃபில் அண்ட் சில்டனஃபில் போன்ற மருந்துகள். இந்த மருந்துகள் எல்லாமே பல நன்மைகள் இருக்கு. ஒரு ஆறு நன்மைகள் இருக்கு. ஒன்று வந்து ஹார்ட் அட்டாக் வராது, ஸ்ட்ரோக் வராது, சிறுநீர் தொற்று வராது, புரோஸ்டேட் வீங்காது, பிபி அதிகமாகாது, இப்படி நிறைய நன்மைகள் இருக்கு. இதுல சில சைடு எஃபெக்டும் இருக்கும். ஆனால் ஆபத்து இல்லாத சைடு எஃபெக்ட். நிறைய பேர் கேட்குற கேள்வி, கிட்னி பாதிக்குமா? கிட்னி லிவர்லாம் இது பாதிக்கவே செய்யாது. இன்னும் சொல்ல போனால் ஹார்ட் அட்டாக் வராமல் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கும். ஆனால் என்ன பின்விளைவுகள் இருக்குன்னா, ஒரு ரெண்டு மூணு சதவீதம் பேருக்கு வந்து கால்கள் வலிக்கும். ஏன் வலிக்கும்னா அங்கே ரிசெப்டார்ஸ் இருக்கு. பொதுவாக எல்லாருக்கும் அங்கே ரிசெப்டார்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகி வலிக்கிறது இல்லை. ஒரு ரெண்டு மூணு சதவீதம் பேருக்கு வலிக்கும். இவங்க டாக்டர் ரிப்போர்ட் பண்ணால் இந்த மருத்து மாத்திரைகளை நிறுத்திட்டு திரும்ப ஒரு வாரம் கழிச்சு லோ டோஸில் ஆரம்பிக்கணும். பாதி மாத்திரையை ஆரம்பிக்கலாம், அப்புறம் முக்கால் மாத்திரை, அப்படி போகும்போது வலி இருக்காது. வேற என்ன பிரச்சனை இருக்கலாம்? வயிறில் வந்து கொஞ்சம் எரிச்சல் வர மாதிரி இருக்கலாம் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி நேசல் கன்ஜெஷன், சில பேருக்கு வந்து கண்ணில் வந்து கொஞ்சம் ரத்தம் அதிகமாக போகிறதுனால கண்ணு ரெட்டாக தெரியலாம். ஒரு ஒயிட் லைட்டை பார்த்தாங்கன்னா ப்ளூவாக தெரியும். இந்த மாதிரியான சில சைடு எஃபெக்ட் இருக்கும். இது டெம்பரவரி. இந்த மருந்துகளோட எஃபெக்ட் குறைஞ்ச உடனே அவங்க இயல்பாக மாறிடுவாங்க. இதை பார்த்து பயப்பட வேண்டாம்.